ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல கிரக நிலவரம் சொல்றேன், அதோட பலன் சொல்றேன். அப்பதான் நீங்க யாரும் அடடா சும்மாவே சொல்றீங்க, சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு எந்த சூப்பரும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற கமெண்ட் போட மாட்டீங்க. முதல்ல வந்து பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான். பொதுவா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கும்போது குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம் இதெல்லாம் ஏற்படுத்துவான். ரொம்ப நாளுக்கு முன்னாடி பிரிந்த சொந்தத்தை கூட கொண்டு வந்து சேர்த்துவா. இது வந்து அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் குரு இந்த வேலையை செஞ்சுட்டே இருப்பான். அதே மாதிரி எவ்வளோ செலவு இருக்குனாலும் பண வரவு அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். அதுக்காக கோடி கோடியே கூரையை பிச்சு கொட்டுமா அப்படிலாம் எதிர்பார்க்க கூடாது. நம்மளுக்கு 10 ரூபாய் செலவு வருது அப்படின்னா 10 ரூபாய் வரும், ஏதோ ஒரு விதத்துல வரவு அப்படின்றது இருந்துட்டே இருக்கும். கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கா அப்படின் போது நிறைய ரிஷபராசி அன்பர்கள் பயப்படுவாங்க. என்னம்மா ராசி அதிபன் பொதுவா 3, 6, 8, 12ல இருக்கக்கூடாதேம்மா, அதெல்லாம் மறைவு ஸ்தானமாச்சே அப்படின்னா அப்படிலாம் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். அப்ப உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும், கான்பிடென்ட் லெவல் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா நமக்கு நம்மளோட கான்பிடென்ட் லெவல் அதிகமாகுது அப்படின்னும் போது நம்மளால நிறைய விஷயத்த சாதிக்க முடியுங்க. இது ஒரு பிளஸ். அதுக்கும் மேல என் தம்பி தங்கச்சி, இப்ப வந்து பாருங்க, என் தம்பி தான் எனக்கு பையன் மாதிரி, என் தங்கச்சி தான் எனக்கு வந்து பொண்ணு மாதிரி. என் தம்பிக்கு வந்து ஒரு வரன் தேடிட்டு இருக்கோம், நல்ல வரன் கூடி வந்துருச்சு. என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வரன் தேடிட்டு இருக்கோம், நல்ல வரன் கூடி வந்துச்சு. அவங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்னு நடக்குது, திருமணம் நடக்குது, என்கேஜ்மெண்ட் நடக்குது, இல்ல அவங்களுக்கு குழந்தை பேரு அப்படின்றது வருது. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். தம்பி தங்கச்சினால சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையக்கூடிய காலகட்டம் இது. எப்ப வரைக்கும்? செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது வரும். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதிக்கு மேல என்ன ஆகுது? சுக்கிர பகவான் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துக்கு போயிடுறாரு. நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா சுக தாயார் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்ப சுக தாயார் ஸ்தானத்துல சுக்கிரன் போறதுனால நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஹாப்பினஸ், ஒரு கம்ஃபர்ட், ஒரு குட் லக், ஒரு ஃபார்ச்சூன். நான் ரொம்ப வந்து வசதியா இருக்கேன்ப்பா, பெருசா கோடி கோடியா இல்ல, ஆனாலும் நான் சந்தோஷமா இருப்பேன்ப்பா, சௌகரியமா இருக்கிறேன்ப்பா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை சுக்கிர பகவான் ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல நாலாம் பாவத்துல ஆல்ரெடி வந்து பாருங்க சூரியன், புதன், கேது அப்படின்ற இணைவு இருக்கு. அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது இருந்துச்சு, அம்மாக்கு மருத்துவ செலவுகள் அப்படின்றது இருந்துச்சு, அம்மாக்கும் எனக்கும் பெருசா வந்து பாருங்க ஒத்து வராத ஒரு சூழ்நிலை அப்படின்றது இருந்துச்சு. என்னோட புத்திசாலித்தனத்தினாலையும் என்னோட பேச்சு திறமையினாலையும் நான் எங்க அம்மா வந்து சமாதானப்படுத்திட்டேன். அதுக்கும் மேல செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதிக்கு மேல வந்து பாருங்க எனக்கும் எங்க அம்மாக்கும் ஒரு நல்ல வந்து முதல்ல நானும் எங்க அம்மாவும் எந்த மாதிரி சந்தோஷமா இருந்தோம் அந்த மாதிரி ஒரு சந்தோஷமா இருந்தோம். அதே மாதிரி என்னோட கம்ஃபர்ட்டும் அதிகமாயிடுச்சு. என்னோட புத்திசாலித்தனத்துக்கும் என்னோட கம்ஃபர்ட்டுக்கும் என்னோட அதாவது என்னோட அம்மானோட சப்போர்ட்டுக்கும் என்னோட கம்ஃபர்ட்டுக்கும் என்னோட அதீத புத்திசாலித்தனமும் ஒரு காரணம். நான் நல்ல ஒரு முயற்சி பண்ணி ஒரு கிரியேட், அதாவது என்னோட வேலையில புதுசு புதுசா ஒரு கிரியேட்டிவிட்டி அப்படின்றத கொண்டு வந்து எனக்கு ஃபாரின் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தத்தை நானே ஏற்படுத்திக்கினேன். வெளிநாட்டுல நான் வந்து பாருங்க சும்மா ஒரு டெய்லர் வேலை தான் செய்யறேன். நான் ஆன்லைன்ல பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சு இப்ப நிறைய ஆர்டர்ஸ் ஃபாரின்ல இருந்து வருது, நான் எக்ஸ்போர்ட் பண்றேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் வந்து பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். இது ஒரு பிளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்க செப்டம்பர் 15ஆம் தேதி 4ஆம் பாவத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா புதன் 5ஆம் பாவத்துக்கு வந்துருவார். அங்க கன்னியில ஒரு உச்சம் பெற்று உட்கார்றார். ஒரு நாள் மட்டும் அங்க தனியா இருப்பாருங்க. செப்டம்பர் 16 புதனுக்கு பின்னாடியே சூரியனும் வந்துடுறார். அப்ப சூரியனும் புதனும் சேர்க்கை கன்னியில். இதுல வந்து பாருங்க சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்கு. அப்ப இது எந்த பாவம்? 5ஆம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சூரியன் புதன் சேர்க்கை, பிள்ளைங்க கிட்ட பெருசா ஆர்கியூமெண்ட் பண்றது, பிள்ளைங்களை பயங்கரமா திட்டுறது அப்படின்லாம் பண்ணக்கூடாது. பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய பிள்ளைங்களால பிரச்சனை அப்படின்றது வரத்துக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் பேச்சாற்றல்னாலையும் உங்க அப்பானோட சப்போர்ட், உங்க மாமனாரோட சப்போர்ட், இப்படி யாரோட சப்போர்ட்னாலையும் நிதானமா இதுவும் கடந்து போகும் அப்படின்னு பிள்ளைங்களை டீல் பண்ணணும். ஏன்னா சனியனோட வக்ர பார்வை இருக்கு. நீங்க கத்தனீங்க பிள்ளைங்க ரொம்ப முரடாயிடும். ஆல்ரெடி என் புள்ள முரடு தான்ப்பா, இப்ப இன்னும் கொஞ்சம் முரடாயிடும். அதனால அது கொஞ்சம் கான்சியஸா இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு கோவம் அப்படின்றது வேண்டாம். சனி பார்வை வக்ர பார்வை இருக்கிறதுனால நம்மளுக்கே கொஞ்சம் வந்து பாருங்க ஓவர் கான்பிடன்ஸ் வரும், தானுன்ற அகங்காரம் வரும், அதே மாதிரி முரட்டுத்தனம் அப்படின்றது வரும். இதை எதையுமே பிள்ளைங்க விஷயத்துல கொண்டு போக வேண்டாம். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் 5ஆம் பாவத்துல இருக்கார். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல செவ்வாய். பிள்ளைங்க கிட்ட நீங்க சண்டை போடுறீங்க அப்படின்னா பிள்ளைங்க உங்களை அடிக்கவே வந்துருவாங்க. பிள்ளைங்க இன்னும் பயங்கரமா சண்டை போடுவாங்க. அதனால பிள்ளைங்க கிட்ட பெரிய லெவல்ல சண்டை அப்படின்றது வேண்டாம். பூர்வீக சொத்து இருக்குமா, நான் வந்து பஞ்சாயத்துக்கு போக போறேன், என் தம்பி அண்ணன் கிட்ட எல்லாம் பஞ்சாயத்துக்கு போய் இந்த சொத்தை வாங்க போறேன், செப்டம்பர் 13 வரைக்கும் வேண்டாம். பூர்வீக சொத்து பத்து நிறைய இருக்குமா, நான் வந்து பாருங்க கோர்ட்ல கேஸ் போட போறேன், செப்டம்பர் 13 வரைக்கும் வேண்டாம். ரொம்ப சிம்பிள். அதுக்கு மேல நம்ம பாத்துக்கலாம். ஓகேங்களா? செப்டம்பர் 13க்கு மேல செவ்வாய் வந்து என்ன பண்றாரு, 5ஆம் பாவத்துல இருந்து மாறி 6ஆம் பாவத்துக்கு போறார். ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு செவ்வாய் போயிடுறாரு. அப்ப பொதுவா ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு செவ்வாய் போறாரு அப்படின் போது நிறைய பேருக்கு அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், சின்ன சின்ன சர்ஜரிஸ், ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் பெரிய லெவல்ல கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு 5 to 10% கான்சியஸா இருங்க. வண்டி வாகனம் எல்லாம் ஓட்டும் போது சேஃபா போங்க. ஆரோக்கியத்துல ஒரு கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னா செவ்வாய் 6ஆம் பாவத்துல இருக்க செவ்வாய் 13 டு நம்ம இந்த செப்டம்பர் மாதம் இறுதி வரைக்கும் ஏறக்குறைய பெருசா கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட நேரடி பார்வை இருக்கு, குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. ஸோ நெகட்டிவ் பத்தி பெருசா கவலைப்பட வேண்டாம்.
10ஆம் பாவம் ராகு. 10ல ஒரு பாவியானா இருக்கணும், 10ல ஒரு பாம்பானா இருக்கணும் அப்படிம்பாங்க. எதுக்கு? தொழில் பயங்கரமா அமோகமா வளர்றதுக்கு. அப்ப ரிஷபராசி அன்பர்கள் அடுத்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் உங்க தொழில்ல ஒரு அபரிவிதமான மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் ராகுவே கேரண்டிங்க. அப்ப தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கும்போது சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல சனி. அடேங்கப்பா, லாபஸ்தானத்துல சனி இருக்காரு அப்படின்னா நான் நல்லா சம்பாதிக்கலாம். அதே மாதிரி நான் உழைச்சு உழைச்சிதான் சம்பாதிக்க முடியும். உழைக்காம வீட்டுக்குள்ள சும்மா உட்காந்துருந்தா சனி லாபத்தை கொடுக்க மாட்டான். அதை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கும் மேல ரிஷபம் உழைக்கிறதுக்கு சலிக்கிறவங்க கிடையாது இல்லையா? சோ நம்மளால பயங்கரமா உழைக்க முடியும். ஒரு ஆள் ஒரு ஆள் வேலையை செய்யறாங்களா, நம்மளாம் 10 ஆள் வேலையை செய்யலாம். ரிஷபத்துக்கு இன்பில்ட்டாவே அந்த ஒரு எனர்ஜி அப்படின்றது இருக்கு. பட் பியாண்ட் that சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கானேம்மா அப்படின்னா கவலைப்படாதீங்க. நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் தான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் 27க்கு மேல அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். So the game starts again அப்படின்னு அவர் திருப்பி ஓட்டம் பிடிக்க போறாரு. நம்மளுக்கு நிறைய நல்லது செய்ய போறார். கவலைப்படாதீங்க. சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கா, தசநாதன் வலுவா இருக்கானா, தயவு செஞ்சு அதையும் பார்த்துக்கோங்க. ஆக இந்த செப்டம்பர் மாசம் முழுசும் ரிஷபம் எப்படி இருக்கு எங்களுக்கு அப்படின்னு ஒத்த வார்த்தையில கேட்கணும் அப்படின்னா நல்லா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு. கோபத்தை குறைச்சிக்கோங்க. பிள்ளைங்க கிட்ட ஆர்குமெண்ட் வேண்டாம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணுமா? ஏன்னா இந்த மாசம் எனக்கு என்ன நடக்கும், இல்லைன்னா எனக்கு வேற லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.